88இல் கட்டப்பட்ட இந்த கட்டிடம் அருட்தந்தை குருஸ் அவருடைய காலத்தில் முதன் முதலாக கட்டப்பட்ட இந்த பள்ளிக்கூடத்தை இந்த நாளில் அதை புதுப்பித்திருக்கிறோம். ஒரு பெரிய பொருட்செலவில் ஆண்டவருடைய அருளால் நிறைந்த ஆசீர்வாதத்தால் ஒரு பெரிய காரியத்தை முன்னெடுத்தோம். நாம் கேட்பதற்கு மேலாகவே கடவுள் நமக்கு கொடுக்கிறார். பள்ளியினுடைய கட்டிடத்தை மட்டும் புதுப்பிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். ஆனால் அந்த குடும்பத்தார் நமக்கு பழைய நம்ம இந்த புதிய பள்ளிக்கூடத்தையும் வர்ணம் பூசி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் வேலை முடியவில்லை. எனவே ஆண்டவருடைய அருள் நமக்கு நிறைந்த அளவில் இருக்கிறது. ஆண்டவருக்கு நாம் நன்றி கூற வேண்டும். எனவே இன்றைய நாளில் அந்த குடும்பத்தாருக்காக குழந்தை இயேசு ஜெசி குடும்பத்துக்காக ஜெபிக்க வேண்டும். அவருடைய பிள்ளைகளுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். இன்றைய நாளில் நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள், நம்முடைய மாணவ செல்வங்களும் நம்மோடு இருக்கிறார்கள். ஆண்டவருடைய அருளால் இந்த இடம் ஒரு பழமையான இடம். அதே போல நம்முடைய பிள்ளைகள் பல பல ஆயிரம் பிள்ளைகள் இந்த இடத்தில் படித்து சென்றிருக்கிறார்கள், முன்னேறி இருக்கிறார்கள். எனவே இந்த பாரம்பரியமிக்க நம்முடைய பிள்ளைகளை வளர்த்து விட்ட பள்ளிக்கூடத்தை நாம் புதுப்பித்திருக்கிறோம். இது ஆண்டவருடைய மிகப்பெரிய ஆசீர்வாதம். எனவே ஆண்டவருக்கு நன்றி உள்ள பிள்ளைகளாக இந்த வழிபாட்டில் நாம் கலந்து கொள்ள வேண்டும். இப்போது புதுப்பிக்கப்பட்ட இந்த பள்ளிக்கூடத்தை நம்முடைய பெரிய நாட்டாமை அவர்கள் அதை திறப்பார்கள். அதன் பிறகு கல்வெட்டை அந்த குடும்பத்தார் தாயும் தந்தை இணைந்து கல்வெட்டை திறப்பார்கள். அதன் பிறகு நாம் பள்ளிக்கூடத்துக்குள் சென்று ஜெபித்து விட்டு நாம் திருப்பலிக்கு செல்கிறோம். திருப்பலியில் வைத்து குடும்பத்தாருக்கு ஒரு பாராட்டு நடைபெறும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். உள்ள ஜெபம் முடித்த பிறகு பள்ளிக்கூடத்தின் சார்பாக தலைமை ஆசிரியர் குடும்பத்தாருக்கு பொன்னாடை அணிவிப்பார்கள் இந்த இடத்தில் மிக குறுகிய நேரத்தில். அதன் பிறகு நாம் திருப்பலியில் நன்மை கொடுத்து முடித்த பிறகு குடும்பத்தாரை கௌரவிக்கக்கூடிய நிகழ்வு நடைபெறும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். ரொம்ப நேரம் ஆகாது, சரியா? சாமியார் கடகடன்னு முடிச்சுருவார், சரியா? மூச்சு விடாம முடிச்சுருவாரு. அதனால நேரம் பார்த்துட்டே இருக்கேன்னா பூசை வழக்கம் போல முடிய சேர்த்து எல்லாம் முடிஞ்சிடும், சரியா? அதனால சந்தோஷமா நீங்க முழுமையாக கலந்து கொள்ள உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இப்போது புதுப்பிக்கப்பட்ட இந்த பள்ளிக்கூடத்தை நம்முடைய நாட்டாமை திரு வியாகப்பன் அவர்கள் திறந்து வைப்பார்கள்.
எப்படி இங்கிட்டு வாரோம்? மச்சான், இங்கிட்டு வாரோம். இங்கிட்டு வாரோம்.
அன்புக்குரியவர்களே, இப்போது புதுப்பிக்கப்பட்ட பள்ளிக்கூடத்தினுடைய அந்த கல்வெட்டானது திறக்கப்படுகிறது. எனவே நம்முடைய காலை உணவு சத்துணவு வழங்கக்கூடிய அந்த இடத்தில் அந்த கல்வெட்டு இருக்கிறது. அந்த இடத்தை இப்பொழுது நாங்கள் திறந்து வாரோம். நான் நிற்கிறேன். ஏய். சரி.
ஓப்பனிங் ஆள் வந்துட்டு.
சும்மா இருங்க. சும்மா இருங்க. சும்மா இருங்க. அப்படியே பாருங்க.
அவங்க அம்மா.
அம்மா அப்படியே வாங்க, அப்படியே வாங்க.
இல்ல, அப்படியே அங்க நிக்க, நானே சமைக்க மாட்டேன்.
இந்த
இப்படி நில்லுங்க. அப்படி. சரி.
தம்பி, இங்க பாரு தம்பி.
மகிமா, இங்க பாரு.
ஓகே.
சரி, உள்ள ஜெபம் பண்ணிக்கலாம். பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே. ஆண்டவர் தாமே நம்முடைய புனித அந்தோனியார் மேல்நிலைப்பள்ளி நிறைவாக ஆசீர்வதித்திருக்கிறார். ஆண்டவர் கடந்த 75 ஆண்டுகளாக நமக்கு கொடுத்த மேலான ஆசீர்வாதத்துக்காக நன்றி கூறுவோம். இந்த பவள விழாவில் இந்த பள்ளிக்கூடத்தை புதுப்பிப்பதற்கு ஆண்டவர் செய்த மேலான காரியங்களுக்காக நன்றி செலுத்துவோம். குழந்தை இயேசு, செசி குடும்பத்தார், பிள்ளைகள், பேரப்பிள்ளைகள், அவர்கள் செய்யக்கூடிய எல்லா உழைப்பையும் ஆண்டவர் நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டும். ஆண்டவர் அவர்களுடைய நல்ல எண்ணங்களை ஆசீர்வதிக்க வேண்டும். நம்முடைய பள்ளிக்கூட மேன்மையான வளர்ச்சிக்காக பொருள் உதவி செய்த குடும்பத்தாரை, பிள்ளைகளை, பேர பிள்ளைகளை, செய்த உழைப்பை, நிறுவனத்தாரை, நிறுவனத்தில் உழைக்கக்கூடிய பணியாளர்களை, அவர்களோடு ஒத்துழைக்கக்கூடிய எல்லா பிள்ளைகளையும் ஆண்டவர் நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டும். இந்த பள்ளிக்கூடத்தை வழிநடத்தக்கூடிய தலைமை ஆசிரியை, ஆசிரியர் பெருமக்கள், படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள், உழைக்கக்கூடிய எல்லா உழைப்பாளர்கள், இந்த பள்ளிக்கூட வளர்ச்சியில் தங்களை ஈடுபடுத்திக் கொள்ளக்கூடிய நம்முடைய ஊர் பொறுப்பாளர்கள், பெரியவர்கள், முன்னாள் மாணவ செல்வங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி, தூய ஆவி எல்லா மக்களை நிரப்ப வேண்டும் என்று சொல்லி தூய ஆவியார் பாடலை பாடி நம்பிக்கையோடு ஜெபிப்போம்.
ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா, ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. ஆசீர்வதியும் என் நேச கர்த்தரே, ஆசீர்வதியும் என் நேச கர்த்தரே, ஆவியின் வரங்களினால் என்னை நிரப்பும், ஆவியின் வரங்களினால் என்னை நிரப்பும். ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. கன்மலையை பிளந்து வனாந்தரத்திலே கர்த்தாவே உம் ஜனங்களின் தாகம் தீர்த்தீரே. கன்மலையை பிளந்து வனாந்தரத்திலே கர்த்தாவே உம் ஜனங்களின் தாகம் தீர்த்தீரே. பள்ளத்தாக்கிலும் மலைகளிலும், பள்ளத்தாக்கிலும் மலைகளிலும் தண்ணீர் பாயும் தேசத்தை நீர் வாக்களித்தீரே. தண்ணீர் பாயும் தேசத்தை நீர் வாக்களித்தீரே. ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா.
அன்புமிக்கவர்களே, நம்முடைய ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் வழிநடத்துகிறார். ஆண்டவருடைய நிழலில் நாம் தங்கியிருக்கிறோம். ஆண்டவர் தாமே இந்த மேன்மையான காரியங்கள் நமக்கு நடத்தி கொடுக்கிறார். திருப்பாடலோடு இணைந்து ஆண்டவருடைய வார்த்தைகளை தியானிப்போம்.
திருப்பாடல் 91. பல்லவி. உன்னதரான ஆண்டவரே நம் வாழ்வு.
உன்னதரான ஆண்டவரே நம் வாழ்வு.
உன்னதரின் பாதுகாப்பில் வாழ்பவர், எல்லாம் வல்லவரின் நிழலில் தங்கியிருப்பவர். ஆண்டவரை நோக்கி, நீரே என் புகலிடம், என் அரண், நான் நம்பியிருக்கும் இறைவன் என்று உரைப்பார். பல்லவி.
உன்னதரான ஆண்டவரே நம் வாழ்வு.
ஏனெனில் ஆண்டவர் உம்மை வேடரின் கண்ணியினின்றும் கொன்றழிக்கும் கொள்ளை நோயினின்றும் தப்புவிப்பார். அவர் தம் சிறகுகளால் உம்மை அரவணைப்பார். அவர் தம் இறக்கைகளின் கீழ் நீர் புகலிடம் காண்பீர். அவரது உண்மையே கேடயமும் கவசமும் ஆகும். பல்லவி.
உன்னதரான ஆண்டவரே நம் வாழ்வு.
இரவின் திகிலுக்கும் பகலின் பாய்ந்து வரும் அம்புக்கும் நீர் அஞ்சமாட்டீர். இருளில் உலவும் கொள்ளை நோய்க்கும் நண்பகலில் தாக்கும் கொடிய வாதைக்கும் நீர் அஞ்சமாட்டீர். பல்லவி.
உன்னதரான ஆண்டவரே நம் வாழ்வு.
தீங்கு உமக்கு நேரிடாது, வாதை உம் கூடாரத்தை நெருங்காது. நீர் செல்லும் இடமெல்லாம் உம்மை காக்கும்படி தம் தூதருக்கு அவர் கட்டளையிடுவார். பல்லவி.
உன்னதரான ஆண்டவரே நம் வாழ்வு.
உன்னதரான ஆண்டவரே நம் வாழ்வு.
ஆண்டவர் தாமே நம் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிக்கக்கூடிய ஆண்டவர் நாம் ஒவ்வொருவரையும் வழிநடத்த வேண்டும் என்று சொல்லி நம்பிக்கையோடு ஜெபிக்கக்கூடிய நமக்கு ஆண்டவர் தாமே வரக்கூடிய நாட்கள் இன்னும் மேன்மையான காரியங்களை வழிநடத்த வேண்டும் என்று சொல்லி நம்பிக்கையோடு இன்னும் தொடர்ந்து ஆண்டவருடைய அருள் நமக்கு கிடைக்க ஜெபிப்போம். நம்முடைய ஆண்டவர் எல்லா மக்களையும் நிறைவாக ஆசீர்வதித்து இஸ்ராயேல் மக்களை வழிநடத்தியது போல நாம் ஒவ்வொருவரையும் வழிநடத்த நம்பிக்கையோடு இறை வார்த்தைக்கு செவிமடுப்போம்.
இணைச்சட்ட நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 7, இறை வசனங்கள் 6 முதல் 9 முடிய. அந்நாட்களில் மோசே மக்களை நோக்கி கூறியதாவது: உங்கள் கடவுளாகிய ஆண்டவரின் தூய மக்களினம் நீங்கள். மண்ணில் உள்ள எல்லா மக்களினங்களிலும் உங்களையே தம் எல்லா மக்களிலும் கடவுள் திரளானவர்கள் என்பதற்காக ஆண்டவர் உங்கள் மீது அன்பு கொண்டு உங்களை தேர்ந்து கொள்ளவில்லை. உண்மையில் எல்லா மக்களிலும் நீங்கள் சொற்பமானவர்களே. மாறாக உங்களிடம் அன்பு கூர்ந்ததனாலும் உங்கள் மூதாதையருக்கு ஆணையிட்டு கொடுத்த வாக்கை காப்பாற்றும் பொருட்டும் ஆண்டவர் தமது வலிமைமிகு கரத்தால் உங்களை புறப்படச் செய்து அடிமைத்தன வீட்டினின்றும் எகிப்து மன்னனாகிய பார்வோனின் கையினின்றும் உங்களை விடுவித்தார். எனவே உங்கள் கடவுளாகிய ஆண்டவரே கடவுள் எனவும் அவரே உண்மையான இறைவன் எனவும் அறிந்து கொள்ளுங்கள். அவர் மீது அன்பு கூறுவோருக்கும் அவரின் கட்டளைகளை கடைபிடிப்போருக்கும் 1000 தலைமுறை வரைக்கும் தம் இரக்கத்தின் உடன்படிக்கையை காக்கின்றவர் அவரே. இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
யோவான் எழுதின நற்செய்தி, யோவான் அதிகாரம் 14, இறை வார்த்தை 21, 23. அக்காலத்தில் இயேசு கூறியதாவது: என் கட்டளைகளை ஏற்று கடைபிடிப்பவர் என் மீது அன்பு கொண்டுள்ளார். என் மீது அன்பு கொள்வோர் மீது தந்தையும் அன்பு கொள்வார். நானும் அவர் மீது அன்பு கொண்டு அவருக்கு என்னை வெளிப்படுத்துவேன். என் மீது அன்பு கொண்டு உள்ளவர் நான் சொல்வதை கடைபிடிப்பார். என் தந்தையும் அவர் மீது அன்பு கொள்வார். நாங்கள் அவரிடம் வந்து குடிகொள்வோம் என்கிறார் ஆண்டவர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. ஜெபிப்போமாக. எல்லாம் வல்ல பரம தந்தையே, நீதாமே இந்த இடத்தையும் இந்த பள்ளிக்கூடத்தையும் எங்களுக்கு கொடுத்திருக்கும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரை, பல்வேறு அருள் தந்தையுடைய முயற்சினாலும் ஆசிரியர் பெருமக்களுடைய வழிகாட்டுதலாலும் நீர் இந்த பள்ளிக்கூடத்தை மேன்மையுறச் செய்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரை, இந்த பள்ளிக்கூட வளர்ச்சியில் ஈடுபடுத்தி கொண்ட, தங்களை அர்ப்பணித்துக் கொண்ட எல்லா அருள் தந்தையர்களையும் அருள் சகோதரிகளையும் ஆசிரியர் பெருமக்களையும் இதில் படித்து வாழ் முன்னேறிய அனைத்து பிள்ளைகளையும் நன்றியோடு நினைத்து பார்க்கிறோம். ஆண்டவரை, இந்த நாளில் எல்லா பிள்ளைகளையும் எல்லா குடும்பத்தாரையும் ஆசீர்வதியும். ஆண்டவரை, இன்றைய நாளில் இந்த பள்ளிக்கூடத்தை புதுப்பிப்பதற்கு நீர் செய்த மேலான ஆசீர்வாதத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த காரியத்திற்காக தங்களுடைய பொருள் உதவியை அருள் உதவியை வழங்கிய திரு குழந்தை இயேசு சசி குடும்பத்தாரை உம்முடைய திரு பாத்திரப்பு கொடுக்கிறோம். பிள்ளைகளை ஆசீர்வதித்தலும் வேற பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. செய்யக்கூடிய எல்லா உழைப்பையும் தொழிலையும் நிறுவனங்களையும் நிறுவனத்தையும் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, நீதாமே குடும்பத்தாருக்கு முன்னமிடமாக இருந்து அரணும் கோட்டையுமாக இருந்து வழி நடத்துவீராக. இன்னும் மேன்மையான காரியங்களை, உமக்கு ஏற்ற காரியங்களை, பிள்ளைகளுடைய கல்வி வளர்ச்சிக்காக இன்னும் அதிகமான காரியங்களை செய்ய நீதாமே அவர்களோடு இருந்து நல்ல பொருளாதாரத்தையும் வேலை வாய்ப்புகளையும் நல்ல உடல் சுகத்தையும் கொடுப்பீராக. ஆண்டவரே, இந்த பங்கும் பங்கு மக்களும் ஊரும் வளர்வதற்கு அவர்களுக்கு நீர் கொடுத்த நல்ல எண்ணத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இன்னும் மேன்மையான காரியங்கள் நடைபெற இன்னும் அவர்களுக்கு நல்ல உடல் சுகத்தை கொடுப்பீராக. இதே நாளில் இந்த காரியம் நடைபெறுவதற்கு முன்மொழிந்த எல்லா ஊர் பொறுப்பாளர்களையும் நாட்டாமைகளையும் இதற்காக உழைக்கக்கூடிய நம்முடைய ஊரின் வளர்ச்சி குழுவினருக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, அவர்களுக்கு நல்ல உடல் சுகத்தை கொடுத்து ஊர் வளர வேண்டும், மக்கள் வளர வேண்டும், பிள்ளைகள் கல்வி பெற வேண்டும் என்கிற நல்ல எண்ணத்தை கொடுத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இதற்காக உழைக்கக்கூடிய தலைமை ஆசிரியை, ஆசிரியர் பெருமக்களை உம்முடைய திருப்பாதத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். பிள்ளைகளுடைய கல்விக்காக தங்களையே அர்ப்பணித்து உழைக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்களுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நல்ல உடல் சுகத்தை கொடுப்பீராக. ஆண்டவரே, இந்த இடத்தில் படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களை உம்முடைய திருப்பாதத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த இடத்தில் தாங்கள் பெறக்கூடிய கல்வி வழியாக உம்முடைய வாழ்க்கையை முன்னேற்றிக் கொள்ள உமது மேலான அருளை கொடுப்பீராக. கோடி அற்புதரே, பதுவை புனித அந்தோணியாரே, உம்முடைய பெயரை தாங்கி இருக்கக்கூடிய இந்த பள்ளிக்கூடம் இன்னும் அதிகமான வளர்ச்சியை காண, நூற்றாண்டு பல காண உமது மேலான அருளை கொடுப்பீராக. 75 ஆண்டுகளாக நீர் கரம் பிடித்து வழி நடத்தியதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இன்றைய நாளில் கூடி வந்திருக்கக்கூடிய எல்லா மக்களையும் உம்முடைய திருப்பாதத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவரே, எம் மக்கள் ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் சுகத்தை கொடுப்பீராக. நல்ல வேலை வாய்ப்புகளை கொடுத்து பொருளாதாரத்தை கொடுத்து நீதாமே வழிநடத்த ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த இடத்தில் உழைத்த அத்தனை பணியாளர்களை உம்முடைய திருப்பாதத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். நல்ல பாதுகாப்பை கொடுத்தீர், நல்ல உடல் சுகத்தை கொடுத்தீர், உழைக்கக்கூடிய ஆற்றலை கொடுத்தீர். எனவே இந்த பள்ளிக்கூடத்தினுடைய புதுப்பிக்கக்கூடிய பணிக்காக உழைத்த அத்தனை உழைப்பாளர்களையும் பணியாளர்களையும் நிறைவாக ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறோம். உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நாங்கள் அனைவரும் தூய ஆவியினுடைய பிள்ளைகளாக, கோடி அற்புதருடைய பிள்ளைகளாக, செபஸ்தியாருடைய பிள்ளைகளாக, அன்னை மரியாளுடைய பிள்ளைகளாக வாழ எல்லா வரங்களை பொழிந்தருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, அன்னை மரியே, லூர்து அன்னையே, அமல தாயே, நீதாமே எங்களை வழிநடத்த வேண்டும் என்று சொல்லி தாயை உம்மை நோக்கி மன்றாடுகிறோம். அருள் நிறைந்த மரியே வாழ்க. தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவி இந்த புதுப்பிக்கப்பட்ட பள்ளிக்கூடத்தையும் இதற்காக உழைத்த குடும்பத்தாரையும் இதற்காக எல்லாவற்றையும் செய்யக்கூடிய எல்லா மக்களையும் நிறைவாக ஆண்டவர் பாதுகாத்து வழி நடத்துவாராக.
துணை நீரே உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும். ஏதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏற்றன்பாதயமை பாரும். வானோர் தம் அரசே தாயே, மன்றாட்டை தயவாய் கேளும். ஏனோ என்றமை நீ தள்ளாமல் எக்கால துணை தற்காரும். மாதாவே துணை நீரே உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும். ஏதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏற்றன்பாதயமை பாரும்.
அன்புக்குரியவர்களே, இப்போது நம்முடைய ஆண்டவர் நானே உலகின் ஒளி என்று சொல்லியிருக்கிறார். இந்த பள்ளிக்கூடம் என்பது கல்வியினுடைய ஒளியாக இருக்கிறது. எனவே குத்துவிளக்கு ஏற்றக்கூடிய நிகழ்வில் நான் உங்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கிறேன். இப்போது முதலாவதாக நம்முடைய நாட்டாமை அவர்கள் முதல் திரியை ஏற்றுவார்கள். அதன் பிறகு இந்த காரியங்களை செய்த நம்முடைய குடும்பத்தார் திரு குழந்தை இயேசு செசி அவர்கள் இணைந்து இரண்டாவது திரியை ஏற்றுவார்கள். மூன்றாவது திரியை நம்முடைய தலைமை ஆசிரியர் அவர்கள் ஏற்றுவார்கள். அடுத்தபடியாக நம்முடைய தலைமை அருட்சகோதரி அவர்கள் ஏற்றுவார். சரி, நாலு சிஸ்டர் சேர்ந்து ஏற்றுவோம். ஆமாம், ஆமாம், இங்கிட்டு வாங்க. இங்கிட்டு வாங்க. ஆமாம், இங்கிட்டு வாங்க. ஆமாம், சரி. அன்புக்குரியவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளை வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்று சொன்னால் ஆண்டவர் இன்னும் மேன்மையான காரியங்களை தொடர்ந்து நமக்கு செய்ய வேண்டும். பள்ளிக்கூட வளர்ச்சிக்காக எடுக்கக்கூடிய எல்லா முயற்சிகளிலும் ஆண்டவர் இன்னும் மேன்மையான காரியங்கள் வழிநடத்த நாம் ஜெபிப்போம். எனவே நீங்கள் வந்திருந்ததற்காக உங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம். இப்போது நம்முடைய தலைமை ஆசிரியர் அவர்கள் இந்த காரியங்களை நமக்கு செய்து கொடுத்த திரு குழந்தை
அந்த பின்னாடி பின்னாடி.
பள்ளிக்கூடத்தினுடைய தலைமை ஆசிரியர் அவர்கள் இப்போது நம்முடைய தந்தைக்கும் தாய்க்கும் இப்போது பொன்னாடை அணிவித்து நம்முடைய வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்வார்கள். வாங்க.
சரி, எல்லாத்துக்கும் டீ குடிச்சிட்டு அடுத்து உடனே பூசை போயிடுவோம். டீ குடிங்க.
பண்ணிடுவோம்.
சாமி கொடுங்க.